NEET தேர்வில் முறைகேடு நடைபெறுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி மராட்டிய அரசும் கோரிக்கை விடுத்திருக்கிறது. நடந்து முடிந்த நீட் தேர்வில் மராட்டிய மாநில மாணவர்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்திருக்கிறது. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி தேசிய மருத்துவ கவுன்சில் முறையிட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக நீதிமன்றத்தில் முறையிடவும் மராட்டிய மாநில அரசு திட்டம் இட்டிருக்கிறது. நடந்து முடிந்த நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட முறைகேடுகள் நடந்தது தொடர்பாக சிபிஐ விசாரணை தொடங்கியுள்ளது. தேசிய மருத்துவ கவுன்சில் பரிந்துரையின் பேரில் சிபிஐ முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருப்பதாகவும் ஒரு பக்கம் தகவல்கள் கிடைக்கின்றன. ஹரியானா மாநிலத்தில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேர் நீட் தேர்வில் முழு மதிப்பெண் பெற்றிருப்பதும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. மே ஐந்தாம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று மராட்டிய அரசு இந்த சூழலில் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. மராட்டிய மருத்துவ கல்வி அமைச்சர் ஹசன் முஸ்ரிஃப் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நீட் தேர்வு பணம் வாங்கிக் கொண்டு நடத்தப்படுவதாக மராட்டிய மாநில பாஜக கூட்டணி அரசு தெரிவித்திருக்கு. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி தேசிய மருத்துவ கவுன்சிலில் முறையிட உள்ளதாகவும் மராட்டிய மாநில அரசு திட்டம் வகுத்திருக்கிறது. நடந்து முடிந்த நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட முறைகேடுகள் நடந்தது தொடர்பாக சிபிஐ விசாரணை தொடங்கியிருக்கிறது. தேசிய மருத்துவ கவுன்சிலில் பரிந்துரையின் பேரில் சிபிஐ முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹரியானாவில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேர் நீட் தேர்வில் முழு மதிப்பெண் பெற்றிருப்பதும், நீட் தேர்வில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேர் முழு மதிப்பெண் பெற்றது பற்றி விசாரணையை நடத்த ஆர்ஜேடியும் கோரியிருக்கிறது. நீட் தேர்வு முடிவை தொடர்ந்து தற்பொழுது மராட்டிய அரசு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அரசே இது போல குற்றம் சாட்டியிருப்பது இந்த சூழலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மராட்டிய மாநிலம் வஞ்சிக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே ஆர்ஜேடி கட்சியை சார்ந்த மனோஜ் அளித்திருக்கக்கூடிய பேட்டியை பார்க்கலாம்.
सर, एक आखिरी सवाल है सर, नीट के रिजल्ट्स आए हैं और ये एक ऐसा एग्जाम है जो कि पिछले कुछ दिनों में इस पर लगातार सवाल उठते रहे हैं। कभी पेपर लीक हो जाता है, कभी अब इस बार रिजल्ट आए हैं तो रिजल्ट पे सवाल उठ रहा है और ऑनलाइन कैंपेन चल पड़ा है री एग्जामिनेशन के लिए।
नहीं, देखिए, अद्भुत ये चीज है कि एक केंद्र पे छह लोगों के एक जैसे मार्क्स हों तो प्रोबेबिलिटी के भी एंगल से ये सही नहीं दिखता। और मुझे याद है कि कई हम में से कई लोग हमारे dmk के साथी लगातार इसके विरोध में आवाज उठाते रहे।
लेकिन ये जो गुरूर था ना इनका, one nation one election one nation one examination, ये जो वननेस के साथ, जबरदस्ती का वननेस के साथ, आज उसके नतीजे हम देख रहे हैं। और मैं समझता हूं कि इसकी पूरी जांच होनी चाहिए, गहन।
எல் ஒரு நாடு ஒரே தேர்தல் என்பது போல ஒன்னஸ் என்கின்ற அடிப்படையில், ஒற்றை மையமாக்கல் என்கின்ற அடிப்படையில் இந்த அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது இருப்பதாக பாஜக அரசு மீது குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக மராட்டிய அரசு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் ஆர்ஜேடி கட்சியும் தெரிவித்திருக்கிறது. ஹரியானாவில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேர் நீட் தேர்வில் முழு மதிப்பெண் பெற்றது பற்றி விரிவான விசாரணை நடத்த ஆர்ஜேடி ஒரு புறம் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய மராட்டிய அரசை தற்பொழுது நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருப்பது பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. மே ஐந்தாம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நடந்து முடிந்த நீட் தேர்வில் மராட்டிய மாநில மாணவர்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளதாக மராட்டிய அரசு தற்பொழுது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. நீட் தேர்வு பணம் வாங்கிக் கொண்டு நடத்தப்படுவதாகவும் அந்த அரசு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. மராட்டிய மாநில மருத்துவ கல்வி அமைச்சர் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக நீதிமன்றத்தில் முறையிட மராட்டிய மாநில அரசு தற்போது உட்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்த நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட முறைகேடுகள் நடந்தது தொடர்பாக சிபிஐ விசாரணை தொடங்கியிருக்கிறது. தேசிய மருத்துவ கவுன்சில் பரிந்துரையின் பேரில் சிபிஐ முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருக்கிறது. ஹரியானாவில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேர் நீட் தேர்வில் முழு மதிப்பெண் பெற்றது பற்றியும் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று ஆர்ஜேடி ஒருபுறம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பே இந்த நீட் தேர்வு நீட் தேர்வு ரிசல்ட் தொடர்பாக நிறைய சர்ச்சைகள் எழுந்த நிலையிலும் நீட் தேர்வின் பொழுது ஏற்பட்ட குளறுபடிகள் தொடர்பாகவும் பல மாநில அரசுகள் இது தொடர்பாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தன. ஏற்கனவே தமிழ்நாடு போன்ற அரசுகள் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் தற்பொழுது பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய மராட்டிய அரசை இந்த கோரிக்கையை முன்வைத்திருப்பது பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி தேசிய மருத்துவ முகைமையிடம் முறையிடப்பட இருக்கிறது. இது பற்றிய பார்வைகளை பகிர்ந்து கொள்வதற்காக கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி. தற்பொழுது நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக மராட்டிய அரசும் இந்த தேர்வை ரத்து செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறத பார்க்கிறோம். ஒரே மையத்துல ஆறு பேர் நீட் தேர்வுல முழு மதிப்பெண் பெற்றதுதான் நீங்க வந்து சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. அதே போல அந்த எண்கள் ஒரே வரிசையில் இருக்கக்கூடிய எண்களாக இருந்தது. இதை நீங்க எப்படி, உங்களுடைய கோணம் இதுல எப்படி இருக்கு?
இல்ல, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வந்து இது மிகப்பெரிய முறைகேடு இந்த வருஷம் நடந்திருக்கு. நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லும்போது இது வரைக்கும் ஒரு நேர்மையாக நீட் எக்ஸாம் நடந்த சரித்திரமே கிடையாது. இப்போ மராட்டிய மாநிலமும் சொல்லியிருக்காங்க, இன்னும் பல மாநிலங்கள் இதுக்கு முன்னு முன்னுரிமை வருவா போற வரப்போறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்பு எதிர்பார்க்கிறோம் இந்த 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 வருஷம் நடந்த முறைகேடு பார்க்கும்போது. அதுவும் ஒரே சென்டர்ல இருந்து இந்த ஆறு பேர் ஹரியானா இருந்து வந்தவங்க. நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு கோச்சிங் சென்டரும் வந்து அதை வந்து நாங்க எங்க எங்க படிச்சவங்க அப்படின்னு காமிக்கல. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா எல்லா இப்போ பெரிய பெரிய கோச்சிங் சென்டருடைய அட்வர்டைஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த ஆறு பேருடைய பேர் இல்லை. அப்போ இது ஒரு பெரிய முறைகேடு நடந்துதான் இந்த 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 ஆறு ஏழு பேர் வந்து ரேங்க் வாங்கியிருக்காங்க. இதே வந்து ஒரு பெரிய சான்று. இது வந்து கண்டிப்பா வந்து இது வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மிகப்பெரிய தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்த பிறகுதான் கலந்தாய்வு நடத்தணும். இது மிகப்பெரிய ஏமாற்று வேலை. ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பாவம் எந்த அளவுக்கு கடுமையா உழைச்சி இது மாதிரி கிடைக்கல. அடுத்தது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒன்லி பணக்காரங்கள் தான் வந்து டாக்டர் ஆக முடியும் சூழ்நிலையில கொண்டு போய் தள்ளி கொண்டு இருக்கிறது இன்னும்.
இப்போ இந்த குற்றச்சாட்டை தான் தமிழ்நாடு முதல் முதல்ல முன் வச்சுட்டு நீட் தேர்வு வந்த உடனே எதிர்ப்பு தெரிவிச்சது. இவ்வளவு நாட்கள் கழித்து பிற மாநிலங்கள் தற்பொழுது இந்த எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறதுக்கான காரணமா நீங்க என்ன கருதுறீங்க? இன்னொன்னு, நீட் தேர்வு மதிப்பெண்லையும் முறைகேடுகள் நடந்திருக்குது. மைனஸ் மார்க் எல்லாம் கால்குலேட் பண்ணாம எழுநூத்தி பத்தொன்பது அப்படிங்கிறது எப்படி வந்து மார்க் வரும் அப்படிங்கிறப்ப கருணை மதிப்பெண் கொடுத்தோம் அப்படின்லாம் சொல்றாங்க. அதை திருப்பி மறுமதிப்பீடு செய்யணுங்கிற கோரிக்கையெல்லாம் முன்வைக்கிறத பார்க்கிறோம். வெளிப்படையாகவே இங்க வந்து ஒரு முறைகேட்டை அரங்கேற்றி இருக்கிற அரங்கேற்றப்பட்டிருக்குதா?
இல்ல கண்டிப்பா. ஏன்னா இது வந்து கருணை மார்க் வந்து கிரேஸ் மார்க் கொடுத்தது வந்து எந்த அடிப்படையில கொடுத்தாங்க, யாருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாம தான் இருக்கிறது. அது அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னாலே முறைகேடு நடந்த நடந்த மாதிரி தான் எங்களை மாதிரி கல்வியாளர்கள் நினைக்கிறோம். அடுத்தது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழக அரசு எப்ப இருந்து முதல்ல இருந்தே வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இது வந்து ஒரு ஒரு சராசரி middle class below average middle class ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அது எட்டாக்கனியா தான் இருக்கிறது. நாங்களே பார்த்துருக்கோம் கலந்தாய்வுல. நீங்க நினைச்சு பாருங்க, நீட்டுக்கு முன்னாடி நம்முடைய தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணும், அதாவது நீங்க கலந்தாய்வுக்கு வரீங்களா, உங்களுக்கு வந்து நாங்க வந்து பேருந்து செலவு நாங்களே ஏத்துக்குவோம் ஒருத்தருக்கும், உங்களுடைய பேரண்ட் யாரோ ஒருத்தருக்கு. இது இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் இருந்தது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பாவம் வந்து அவங்க வந்து சைக்கிள் ரிக்ஷாலையும் ஆட்டோலையும் வர்றதெல்லாம் பார்த்து இந்த தடவை இந்த இப்போ நீட்டுக்கு அப்புறம் அந்த கலந்தாய்வெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் நிறைய பேர் கார்ல தான் வராங்க. இதே வந்து ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க பழைய இதெல்லாம் எடுத்து பாருங்க எப்படி நடந்திருக்குன்னு. அப்போ இதே வந்து ஒரு அந்த ஒரு காரணத்துக்காக தான் நிறைய மாணவர்கள், ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொண்டு வந்தாங்க இடஒதுக்கீடு. பட் அதுவும் போதவில்லை அப்படின்னு சொல்றோம் நாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா நீட் எக்ஸாம்ங்கிறது ஒரு தேவையற்றது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.